ஹாய் காய்ஸ், இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சிக்கன் momos தான் பண்ண போகிறோம். ஒரு ஆஃப் கேஜி மைதா மாவு எடுத்து அதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு விடுங்க. ரொம்ப அழுத்தி பிசையணும்னு அவசியம் இல்லை, லேசாக பூ மாதிரி இந்த மாதிரி பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து வந்து இதை நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ தண்ணி ஊற்றி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, ரொம்ப எண்ணெய் இல்லை, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா அழுத்தி அழுத்தி இந்த டைமில் அழுத்தமாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அது வந்து ஊறட்டும். மேலாப்பில் எண்ணெய் தடவி அதை மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். நம்ம வந்து இதை கடையில் போய் வாங்கினோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலஞ்சு பீஸ் தான் இருக்கும். அதுவே ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு இருக்கும். ரொம்ப ரேட்டாக இருக்கும். நம்மளுக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுனாலும் நம்மளுக்கு போய் இவ்வளோ ரேட்டாக இருக்கிறத பார்த்து நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால தான் இப்போ நான் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நான் செய்கிற மாதிரியே பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வாங்கி வச்சுருக்க சிக்கனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் ஸ்டஃபிங்காக. போன் பீஸ் போன் எல்லாம் இல்லாமல் வெறும் அந்த சத பகுதியாக இருக்கிறத மட்டும்தான் நம்மளுக்கு வேணும். ஏன்னா நம்ம இதை மிக்சி ஜாரில் போட போகிறோம். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டே ரெண்டு பல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சுட்டிங்கன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும், அப்போ சாப்பிட நல்லா இருக்காது. ரெண்டே ரெண்டு பல்ஸ் வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் அதை நம்ம மாற்றிக்கிட்டு தேவையான என்னென்ன வேணுமோ அதை அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பத் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு இஞ்சி வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புதினா, மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெப்பர். உங்களுக்கு வேணும்னா சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே முக்கியமாக ஒரு ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. இது வந்து டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை வந்து இது கூட கொஞ்சமாக ஊற்றி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ஸ்டஃபிங் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறின மாவை எடுத்து நம்ம தேவையான அளவுக்கு குட்டி குட்டியாக ரவுண்ட் ஷேப்பில் நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். மாவை ஒரே சைஸில் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி நான் நீட்டாக உருட்டிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். எல்லாம் ஒரே சைஸாக வரணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி மாவெல்லாம் உருட்டி எடுத்ததுக்கப்புறமா கையாலே கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்திங்கன்னா அதுவே நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரும். நல்லா உள்ளங்கை வச்சு அழுத்துனிங்கனாலே இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வரும். இது நம்ம சப்பாத்தி உருட்டுற கட்டை வச்சு லைட்டாக இதை தேய்ச்சி எடுத்துட்டோம்னா அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இதே மாதிரி எல்லா மாவையும் ரவுண்டாக நம்ம தேய்ச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து அந்த ஸ்டஃபிங்கை வச்சு நம்ம மடித்து வைக்கணும். இந்த மடித்து வைக்க தான் நம்மளுக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அழகாக ஒரு ஷேப்பில் மடித்து வைப்பாங்க. நம்மளுக்கு இந்த மடித்து வைக்கிறது தான் வரவே இல்லை. நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு ஷேப்பில் வந்து நான் மடித்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி மடிக்கிறேன்னு. இது உள்ள தேவையான ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கிட்டோம். சின்ன சின்னதாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வந்த ஒரு ஷேப்பில், எனக்கு வந்த ஒரு டிசைனில் இந்த மாதிரி தான் நான் சின்ன சின்னதாக மடித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அழகாக எந்த ஷேப் வேணும்னாலும் நீங்கள் மடிச்சிக்கலாம். எனக்கு இந்த ஷேப் தான் வந்துச்சு. ஸோ நான் இந்த ஷேப்லேயே எல்லாத்தையுமே மடித்து வச்சுக்கிட்டேன்.
இப்போது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, நம்ம இட்லி அவிக்கிற பாத்திரத்தை எடுத்து அதில் அந்த இட்லி குழியில் நம்ம இட்லி ஊற்றும் போது எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி அந்த குழியில் எல்லாத்துலேயும் எண்ணெய் தடவிட்டு இந்த மோமோஸ் ஒன்று ஒன்றா எடுத்து அதில் வச்சுட்டு இட்லி அவிக்கிற நேரம் தான், கொஞ்ச நேரம் நல்லா அது வெந்துடும். வெந்துச்சுன்னா வெளியில் நல்ல ஸ்மெல்லு வரும். அந்த டைமில் அது வெந்துருச்சுன்னு நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் விட்டுடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அது நல்லா வேகட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட போதும். அதுக்குள்ளே நம்ம மோமோஸ்க்கான சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ரெண்டு பெரிய பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு மூணு வர மிளகா, ரெண்டு காஷ்மீரி சில்லியும் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கணும். ஃபுல்லாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கீறி விட்டுக்கணும். கீறி விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம வேக விட்டுடணும். பத்து நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மோமோஸ் வெந்துச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது இதுவும் நல்லா வெந்துருச்சு. வெந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி மேலே இருக்கிற இந்த தோல் வந்து தானாக கழண்டி அப்படியே வந்துடும். இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஜாரில், மிக்சி ஜாரில் போட்டுருங்க. நம்ம போட்ட மிளகா கூட நல்லா வந்து வெந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதையும் அதோடு சேர்த்து இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் அது சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியமானது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லியோட அந்த காம்பு இருக்கு இல்லையா, அதுதான் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் அந்த டேஸ்ட்டை ரொம்ப எடுத்து கொடுக்கும். அது போட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு இந்த மோமோஸ் சட்னி. சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கடையில் காசு கொடுத்து கஷ்டப்பட்டு வாங்கி சாப்பிடாம வீட்லேயே நம்ம இஷ்டப்பட்டு செஞ்சு சாப்பிடலாம். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வரும். பாய், thank you.